இன்றைக்கு மனிதனுடைய அழகு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்கும் தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடிய விஷயமாக இருக்கிறத பார்க்கணும். தோலில் இருக்கக்கூடிய பொலிவான தன்மை, வயதாகும்போது கூட பார்ப்பவர்கள் வயதை கணிக்க முடியாத அளவுக்கு நம் உடலில் இருக்கக்கூடிய மாற்றங்கள், இதைவிட முக்கியமாக நம்முடைய தலையில் இருக்கக்கூடிய நம்முடைய தலைமுடி, இந்த தலைமுடி எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறது, எவ்வளவு நீளமாக இருக்கிறது, எவ்வளவு கருப்பாக இருக்கிறது, பார்க்கும்போது நம்முடைய அழகுக்கு அது எவ்வளவு மெருகு ஊட்டுகிறது அப்படிங்கிறது இன்றைக்கு குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை அனைவருமே ஒத்துக்கொள்ளக்கூடிய, பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறத பார்க்கணும் இல்லையா? இன்னைக்கு இளம் வயதில் ஏற்படுகின்ற இளநரைகளும் அதே நேரத்தில் தலைமுடி கொட்டுகின்ற ஒரு கவலையும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நம்மை பாதித்திருப்பதை பார்க்கிறோம். குறிப்பாக கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு இன்றைக்கு ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை பற்றியும் உடற்பயிற்சிகளை பற்றியும் நிறைய முன்னேற்றங்கள், நிறைய நம்முடைய வாழ்க்கையில் அதை பற்றி இருக்கக்கூடிய நல்லெண்ணங்கள் இருந்தாலும் கூட இன்றைக்கு இப்பொழுதுதான் எனக்கு தலைமுடி நிறைய கொட்டுது, இப்பொழுதுதான் என்னுடைய தலைமுடி பாதிக்கு மேல் வழுக்கையாகிவிட்டது அப்படிங்கிற ஒரு கவலை நம்மிடம் அதிகமாக ஏற்படுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு தலைமுடியுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது வெறும் தலைமுடியுடைய ஆரோக்கியமாக பார்ப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. Ayurveda மருத்துவம் தலைமுடி அப்படிங்கிறது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய இரத்த மண்டலம், உடலுடைய செரிமான மண்டலம், உடலுடைய எலும்பு மண்டலம், இந்த மூன்று மண்டலங்களுடைய ஆரோக்கியத்துடைய வெளிப்பாடாகத்தான் தலைமுடியையும் தலைமுடியுடைய ஆரோக்கியத்தையும் பார்க்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கு நிதர்சனமான ஒரு உண்மை. யாருக்கெல்லாம் எலும்பு மண்டலமோ செரிமான மண்டலமோ இரத்த மண்டலமோ சீராக வேலை செய்கிறதோ, ஆரோக்கியமாக இருக்கிறதோ அவர்களுக்கு தலைமுடி சார்ந்த சிரமத்தை பெரும்பாலும் நாம் பார்க்க முடியாது. அந்த வகையில் இன்றைக்கு தலைமுடி ஆரோக்கியமற்று இருப்பதற்கும், தலைமுடி உடைந்து விழுவதற்கும், ஜீவனற்று கொட்டி கொண்டிருப்பதற்கும், வேரோடு கொட்டிக்கொண்டு தலைமுடியுடைய அடர்த்தியே குறைந்து போவதற்கும் என்ன காரணங்கள்? முதலாவது காரணம் ஊட்டச்சத்து குறைபாடு. இன்றைக்கு கீரைகள், காய்கறிகள், பழங்கள் உடலுக்கு ஆரோக்கியத்தை நல்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயங்கள்னு சொல்லப்பட்டாலும் கூட நம்மில் நிறைய பேருக்கு கீரை சாப்பிடுவது அப்படிங்கிறது கடுக்காய் சாப்பிடுவது போல கசப்பான விஷயம்தான். அதனால தான் நம்மில் நிறைய பேர் இன்றைக்கு என்ன பண்ணுறோம், கீரை சாப்பிடுவது கிடையாது, அல்லது கீரை சமைத்து சாப்பிடுகின்ற ஒரு வசதியற்ற நிலையில் நாம் இருக்கோம். கீரையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்ல இருக்கக்கூடிய ஃபோலிக் ஆசிட் சார்ந்த சத்துக்கள், இரும்பு சத்து சார்ந்த சத்துக்கள் இருக்கிறது. அப்போ இயற்கை உணவுக்கு பதிலாக நான் மாத்திரைகளாக எடுத்துக்கொண்டால் எனக்கு பலன் கொடுக்குமா அப்படின்னு நிறைய பேர் மாத்திரைகளாகவும் சாப்பிட்றத பார்க்கணும். ஆனால் வெறும் ஒரு குறிப்பிட்ட சத்து மட்டும் நம்ம உடம்புல தலைமுடியுடைய வளர்ச்சியை ஊக்குவிக்காது, தலைமுடி கொட்டுவதை நிறுத்தாது.
நம்முடைய செரிமான மண்டலமோ இரத்த மண்டலமோ எலும்பு மண்டலமும் சீராக வேலை செய்தால் மட்டும்தான் நம் உடலிலிருந்து உருவாகக்கூடிய சத்துக்கள் முறையாக தலைமுடியை, நம்ம உடலில் இருக்கக்கூடிய ரோமங்களை பலப்படுத்தி நமக்கு ஆரோக்கியத்தை நல்க முடியும். அந்த வகையில் ஊட்டச்சத்து இல்லாத உணவுகளை சாப்பிடுவதும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிடுவதும் உடலுடைய தேவைக்கு அதிகமாக இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நாம் உணவுகள், அசைவ உணவுகளையும் எண்ணெயில் பொரித்து வறுத்த உணவுகளை சாப்பிடுவதும் இன்றைக்கு நோய்க்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத பார்க்குறோம். இரண்டாவது மன அழுத்தம். அதே போல் சில வகையான உடல் நோய்கள், சர்க்கரை நோய் ஏற்படும் போது, தைராய்டு நோய் ஏற்படும் போது, இதய பாதிப்புகள் ஏற்படும் போது, சிறுநீரக கோளாறுகள் ஏற்படும் போது, செரிமான மண்டல நோய்கள் ஏற்படும் போது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை நாம் எவ்வாறு உணர்ந்து கொள்ள முடியும்னா தலைமுடி கொட்டுவதிலிருந்து தான். நமக்கு சர்க்கரை நோய் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு இரத்த பரிசோதனை செய்வதற்கு முன்பு நாம் இரவு தூங்கும்போது தலையணை மேல் ஒரு வெள்ளை துணியை பரப்பி அது மேலே படுத்து காலை எழுந்து கொள்ளும்போது ஒரு 30க்கும் மேற்பட்ட தலைமுடி அந்த வெள்ளை துணியில் இருக்குது அப்படின்னாலே நம்ம புரிஞ்சுக்கணும், நமக்கு சர்க்கரை நோய் வந்துருச்சு அல்லது நமக்கு ப்ரீ டயாபெட்டிஸ் நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம்னு அர்த்தம். ஸோ முறையான புரிதல் அப்படிங்கிறது மிக மிக அவசியம். அதை நாம் அலட்சியம் செய்யக்கூடாது. ஸோ இன்றைக்கு உடலில் ஏற்படுகின்ற நோய்கள், அந்த நோய்களால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளாக கூட தலைமுடி கொட்டி போவதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவது இன்றைக்கு மன அழுத்தம். உடல் சார்ந்த காரணிகளும் உணவு சார்ந்த காரணிகளும் மிகப்பெரிய அளவில் தலைமுடி குறைதலுக்கு ஒரு அடிப்படை காரணமாக இருக்கும்போது, அதே போல மனம் சார்ந்த காரணங்களும் மன நோய்களும் இன்றைக்கு தலைமுடி கொட்டுவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத பார்க்கிறோம். எவ்வளவு முயற்சி செய்தாலுமே எனக்கு தலைமுடி கொட்டுவது நிற்கவில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை கூப்பிட்டு அமர்ந்து அவர்களிடம் ஒரு அரை மணி நேரம் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிரமங்களை பற்றி நம்ம பேசணும்னா அந்த மனிதனுடைய மன அழுத்தமே தலைமுடி கொட்டுவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத பார்க்குறோம். ஒரு காலத்தில் படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப சுலபமான விஷயமாக இருந்தது. ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கின்ற விஷயங்களும் மாணவர்களுடைய கவனமும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மாறிப்போயிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதனாலேயே இன்றைக்கு குழந்தைகளுக்கு இளநரையும் அதே போல தலைமுடி கொட்டுகின்ற சிரமமும் அதிகமாகி விடுவதை பார்க்கிறோம். தொற்றுக்கள் நம்ம உடம்புல ஏற்படும் போது அந்த தொற்றுக்களை குணப்படுத்துவதற்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள் கூட தலைமுடி அடர்த்தியை குறைத்து விடுவதை பார்க்கிறோம். பொதுவாக டைஃபாய்டு காய்ச்சல் நமக்கு ஏற்படும் போது அதற்கு கொடுக்கக்கூடிய மருந்துகளும், டெங்கு, சிக்கன்குனியா சார்ந்த காய்ச்சல்களும், இன்றைக்கு கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்ட பிறகு கூட அந்த சிகிச்சைக்கு பிறகு நிறைய பேருக்கு தலைமுடியுடைய பாதிப்பு அதிகமாகி விட்டதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாறிப்போயிருக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு நோயால் தலைமுடி கொட்டுவது ஒரு பக்கம் இருந்தாலும் நோய்க்கு எடுக்கக்கூடிய வேறு வழியின்றி கொடுக்கக்கூடிய அவசரகதி மருந்துகள் இன்றைக்கு தலைமுடியுடைய ஆரோக்கியத்தை பெரிய அளவில் கெடுத்து விடுவதை பார்க்கிறோம்.
பரம்பரையாக ஏற்படக்கூடிய தலைமுடி மாற்றங்கள் அப்படிங்கிறது இன்றைக்கு தவிர்க்க முடியாத உண்மையாக இருக்கிறத பார்க்கிறோம். எவ்வளவு முயற்சி செய்தாலுமே தலைமுடியில் இருக்கக்கூடிய சிரமங்கள் குறையாமல் போவதும், தலைமுடி சார்ந்த சிரமங்கள் நம்மை பாடாய்படுத்துவதற்கு இது ஒரு காரணமாக இருக்கிறத பார்க்கிறோம். தலைமுடி கொட்டக்கூடியது அல்லது தலைமுடி அடர்த்தியற்று போவது அப்படிங்கிறது ஒரு நோயாகத்தான் Ayurveda மருத்துவம் பார்க்கிறது. பொதுவாக வயதாகும் போது 1லிருந்து 32 வரை இருக்கக்கூடிய கப வயதில் தலைமுடி சார்ந்த நோய்களை பெரும்பாலும் நாம் பார்க்க முடியாது. 32லிருந்து 82 வயது வரை சொல்லக்கூடிய பித்த வயதில் தலைமுடியுடைய நிறம் மாறுவதும், வெளுத்து போவதும், தலையுடைய அமைப்பு மாறிப்போவதும் நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். 82க்கு மேலே நமக்கு தலையில் முடி இருந்தால் அது அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய வகையில் வாத காலத்தில் உடலில் இருக்கக்கூடிய ரோமங்களுடைய தலைமுடியுடைய தன்மை மிகவும் குறைந்து போயிருப்பதை நம்ம பார்க்க முடியும். அதே போல் நம்ம வாத உடம்புக்காரர்களாக இருக்கும்போது தலைமுடி நமக்கு ஜீவனற்று இருப்பதையும், அதே போல் நல்ல கருப்பான முடியாக இருந்தாலும் அது நீண்டு வளரக்கூடிய முடியாக இல்லாமல் இருப்பதையும் நம்ம பார்க்க முடியும். பித்த உடலமைப்பை கொண்டிருப்பவர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. சிறு வயதிலேயே இளநரை ஏற்படுவதும், ஆனால் தலைமுடியுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். கப உடலமைப்பை கொண்டிருப்பவர்கள் தான் தலைமுடி விஷயத்தில் மிகுந்த அதிர்ஷ்டம் செய்தவர்கள். ஏன்னா அவங்களுக்கு 100 வயது ஆனால் கூட தலைமுடியுடைய ஆரோக்கியம் நன்றாக இருப்பதை நம்ம பார்க்க முடியும். உடலமைப்பை கொண்டு, வயதுடைய நிலையை கொண்டு நமக்கு தலைமுடி சார்ந்த சிரமங்கள் அதிகமாக ஏற்படுவதை பார்க்கிறோம். என்ன ஒரு பெரிய மாற்றம் இந்த நவீன காலத்தில் நம்ம பார்க்கிறோம்னா, 1லிருந்து 32 வயது வரை இருக்கக்கூடிய கபதுடைய வயதுல நமக்கு பெரும்பாலும் தலைமுடி சார்ந்த சிரமங்கள் ஏற்படக்கூடாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு இந்த வயதில் தான் அதிகமான தலைமுடி கொட்டுதல், இளநரை, இளவழுக்கை, உடலுடைய மேற்புறம், தலையுடைய மேற்புறத்தில் ஏற்படுகின்ற வழுக்கை, தலையுடைய இரண்டு பக்கவாடுகளில் ஏற்படுகின்ற வழுக்கை, தலையுடைய முன்புறம் நெற்றியுடைய மேற்புறத்தில் ஏற்படுகின்ற வழுக்கைன்னு விதவிதமான வழுக்கை நோய்கள் ஏற்படுவதை பார்க்கிறோம். பொதுவாக வாதம் சார்ந்த, பித்தம் சார்ந்த, கபம் சார்ந்த, உடலுடைய ஊட்டச்சத்து குறைபாடு சார்ந்த, பரம்பரை சார்ந்த 5 வகையான தலைமுடி சிரமங்களை நம்ம பார்க்கிறோம். இப்போ வாதம் சார்ந்த தலைமுடி நோய் நமக்கு ஏற்படுது அப்படின்னும் போது தலையில் இருக்கக்கூடிய ரோமங்கள் உடைந்து விழுவதை நாம் பார்க்க முடியும். முற்றிலுமாக வேரோடு கொட்டுவதை அதிகமாக பார்க்க முடியாது, உடைந்து விழுவதை பார்க்க முடியும். லேசான இளநரை ஏற்படுவதும் தலைமுடியுடைய அடர்த்தி குறைந்து போயிருப்பதையும் நம்ம பார்க்க முடியும். நெற்றியின் மேற்புறத்தில் இருக்கக்கூடிய முடியுடைய அளவு குறைந்து போய் முன்புற வழுக்கை அப்படிங்கிறது இன்றைக்கு வாதத்தால் ஏற்படுகின்ற தலைமுடி நோயாக நம்ம பார்க்கிறோம்.
பித்தத்தால் ஏற்படுகின்ற நோய் தலைமுடியுடைய அடர்த்தி குறைந்து போவதும் வேரோடு கொட்டுவதும், அதைவிட முக்கியமாக இன்றைக்கு நரைத்து போவதும் மிகப்பெரிய அளவில் நாம் பார்க்கக்கூடியது. இன்றைக்கு 35-40 வயதில் உங்களுடைய தலைமுடி, தாடி, மீசை இதெல்லாம் நரைத்து போயிருக்குன்னா, பெண்களுக்கு மிக அதிகமாக தலையில் இருக்கக்கூடிய முடி நரைத்து போயிருக்குன்னா நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நமக்கு பித்தம் சார்ந்த தலைமுடி நோய் ஏற்பட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கபம் சார்ந்த தலைமுடி நோய் ஏற்படும் போது முடி கொட்டுதல் அல்லது முடியில் ஏற்படுகின்ற நிறமாற்றத்தை நாம் அதிகமாக பார்க்க முடியாது. ஆனால் தலையில் அதிகமான எண்ணெய் பசையோடு இருப்பதும், தலைமுடியை பார்க்கும்போது கருகருவென்று நன்றாக உறுதியாக இருப்பது போல் தோன்றினாலும் தலையில் அடிக்கடி நீர் கோர்க்கின்ற பிரச்சனையும், அதிக வியர்வையினால் ஏற்படுகின்ற எண்ணெய் பசை அதிகமாகி தலைமுடி பார்ப்பதற்கு குளித்த பிறகு கூட அழுக்காக இருப்பது போலவே ஒரு தோற்றம் இருக்கிறதையும், சில வகையான பொடுகு, சில வகையான தலையில் ஏற்படுகின்ற சோரியாசிஸ் நோய்கள் பெரும்பாலும் கபம் சார்ந்து ஏற்படுவதை பார்க்கிறோம். தலைமுடி சார்ந்த சிரமங்கள் எவ்வளவு சிரமத்தை ஏற்படுத்துகிறதோ அது போலவே பொடுகு சார்ந்த சிரமங்களும் நமக்கு பெரிய பாதிப்பை உருவாக்கி விடுவதையும் நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு மூன்று தோஷங்களும் சேர்ந்து ஏற்படும் போது அந்த இடத்துல பொடுகு சார்ந்த சிரமங்கள், தலைமுடி உடைகின்ற சிரமங்கள், தலைமுடி நரைக்கின்ற சிரமங்கள், என்ன முயற்சி செய்தாலுமே புதிய தலைமுடி வருவது போல எனக்கு தோன்றுவது கிடையாது. ஒரு காலத்துல என்னுடைய தலைமுடியை நான் பின்னி வைத்தால் என்னுடைய இடுப்புக்கு கீழே வரக்கூடிய அளவுக்கு நீளமாக இருந்த தலைமுடி இப்பொழுது ரொம்ப குறைந்து போய், மிக மிக குறைந்து போய் ஒரு சடை போடக்கூடிய அளவுக்கு கூட இல்லாமல் குறைந்து விட்டதுன்னு வருத்தத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் இந்த தலைமுடி சிரமம் அப்படிங்கிறது மூன்று தோஷங்களுடைய தாக்கத்தால் ஏற்படும் போது இந்த மாற்றத்தை நம்ம பார்க்கலாம். அதை விட இன்னொரு முக்கியமான வகை இன்றைக்கு பரம்பரையாக ஏற்படக்கூடியது. இன்றைக்கு பரம்பரையாக ஏற்படக்கூடிய நோய்ங்கிறது தான் இன்றைக்கு 30 வயதில் 35 வயதில் எனது தந்தையார் எப்படி இருந்தார், என்னுடைய தாயார் எப்படி இருந்தாரோ அது போலவே எனக்கு மாற்றம் ஏற்பட்டு விட்டதுன்னு சொல்லக்கூடியது தான் மற்றும் ஒரு வகையான தலைமுடி சார்ந்த சிரமம். இத்தனை வகையான தலைமுடி நோய்கள் இருக்கும்போது ஒற்றை எண்ணெய் எவ்வாறு நமக்கு உதவி செய்யும், அதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? உடலை புரிந்து, உடல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயை புரிந்து அதற்கு ஏற்றாற்போல நாம் முறையான சிகிச்சை எடுத்துக்கொண்டோமேயானால் தலைமுடி நோயற்ற அடர்த்தியான அழகான தலைமுடியோடு கூந்தலோடு நம்மால் வாழ முடியும். அதற்கு என்ன செய்யணுங்கிறத இப்போ நம்ம விவரமாக பார்ப்போம்.
தலைமுடி கொட்டுதல், தலைமுடி வேகமாக வளராமல் இருத்தல், வளரக்கூடிய தலைமுடி ஆரோக்கியமற்று இருத்தல், தலைமுடி வளரும்போது வேகமாக வளராமல் இருப்பதை விட அடர்த்தி குறைவாக இருப்பது போல ஒரு உணர்வு ஏற்படுதல்னு நிறைய சிரமங்களை நாம் சந்திக்கிறோம். நான் சொன்ன மாதிரி வாதம் சார்ந்த, பித்தம் சார்ந்த, கபம் சார்ந்த மூன்று தோஷங்களும் சார்ந்த பரம்பரையாக ஏற்படக்கூடிய தலைமுடி சார்ந்த சிரமங்களுக்கு அழகான தீர்வுகளை வழங்கக்கூடிய Ayurveda மருத்துவம் சமணம், சோதனம், காயக்கல்பம் மூன்று வகையான சிகிச்சைகளை வழங்குவதை பார்க்கிறோம். சமண சிகிச்சை அப்படிங்கிறது முதலுதவி சிகிச்சையாக தலைமுடியை காப்பாற்றுவதற்காகவும் தலைமுடியுடைய வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்காகவும் ஆயுர்வேதம் சொல்லக்கூடிய அழகான ஒரு அருமருந்து சிகிச்சைன்னு சொல்லலாம். கேசியாமிர்த மாத்திரைகள், கேசியாமிர்த சிரப், கேசியாமிர்த காயகல்ப மருந்துகள் மற்றும் கேசியாமிர்த thailam னு சொல்லக்கூடிய 4 விஷயங்களை ஒருங்கிணைத்து கொடுப்பது தான் சமண சிகிச்சை. கேசியாமிர்த மாத்திரைகள், இந்த சிறப்புகள், இந்த காயகல்ப மருந்துகள் வெறும் தலைமுடியுடைய ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, செரிமான மண்டலம், இரத்த மண்டலம், எலும்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய அழகான அருமருந்துகளாக இருக்கிறதுனால மிக வேகமாக தலைமுடி கொட்டக்கூடிய சிரமங்கள் குறைந்து போகிறதும் தலைமுடி அடர்த்தியாக வளருவதையும் நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமருந்து தான் இந்த கேசியாமிர்தம் சொல்லக்கூடிய இந்த மருந்துகள். இதை சமண சிகிச்சைன்னு சொல்வோம். நம்மில் நிறைய பேருக்கு உடலில் இருக்கக்கூடிய இணை நோய்களும் துணை நோய்களும், இன்றைக்கு உடலில் செரிமானம் சார்ந்த சிரமங்களும், செரிமான மண்டலம், நரம்பு மண்டலம், மூளை, இதயம், நுரையீரல், சிறுநீரகங்கள்னு நிறைய பாதிப்புகள் நமக்கு ஏற்படும் போது, இந்த பாதிப்புகளுடைய வெளிப்பாடாக தலைமுடி சார்ந்த நோய்கள் நமக்கு ஏற்பட்டு இருக்கும்போது இந்த பாதிப்புகளை குறைப்பதற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சி, உடலுடைய உள்ளுறுப்புகளை பலப்படுத்துவதற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சி தான் சோதன சிகிச்சைன்னு சொல்லுவோம். வாந்திக்கு மருந்தெடுத்தல், பேதிக்கு மருந்தெடுத்தல், உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட ரத்தத்தை வெளிப்படுத்துதல், மூக்கில் சொட்டு மருந்து விடுதல் மற்றும் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பெருங்குடல் வாதத்தை குறைப்பதற்கான கழிவு நீக்க முயற்சிகளை செய்தல்னு 5 விஷயங்கள் நமக்கு மிகப்பெரிய அளவில் உடலுக்கு மிகப்பெரிய புத்துணர்வை ஏற்படுத்தி வளர்சிதை மாற்றத்தின் போது நமக்கு உருவாகக்கூடிய சத்துக்களாக மாறி நம்முடைய தலைமுடியையும் செரிமான மண்டலத்தையும் எலும்பு மண்டலத்தையும் இரத்த மண்டலத்தையும் பலப்படுத்தக்கூடிய முயற்சியாக இருக்கும்போது தலைமுடி சார்ந்த சிரமங்கள் மிகப்பெரிய அளவில் மாறிப்போய் விடுவதை நாம் பார்க்க முடியும். காயகல்ப சிகிச்சைங்கிறது ஒரு புற்றுநோய் சிகிச்சைக்கு பிறகு, அதே போல உடல்ல ஏற்கனவே ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய நோய்களுடைய பக்க விளைவாக அந்த நோய்கள் குணமான போது கூட நமக்கு உடல்ல ஏற்படுகின்ற மாற்றங்களை சீரமைப்பதற்கு உதவி செய்கின்ற அழகான அருமருந்து தான் இன்றைக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய காயகல்ப சிகிச்சை.
கேசாமிர்த காயக்கல்ப மருந்துகள், கேசாமிர்த தலைக்கு தேர்க்கக்கூடிய எண்ணெய் மற்றும் கேசாமிர்தம் சார்ந்த மாத்திரைகளை நாம் எடுத்துக்கொள்ளும் போது முறையான சுத்திக்கு பிறகு, முறையான உணவு சார்ந்த வழிகாட்டுதல்களுக்கு பிறகு நாம் எடுக்கும்போது தலைமுடி சார்ந்த சிரமங்கள் மிகப்பெரிய அளவு மாற்றம் அடைந்து விடுவதை நாம் பார்க்க முடியும்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா Dr.ShreeVarma அவர்களிடமும் Wellnessguruju அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Dr Hemala Tiruvallur, Dr Soumya Ambattur, Dr Revathi Kodambakkam, Dr Jayarooba Manapakkam, Dr Mangaiyarkarasi Velachery, Dr Jayakanthan Pondicherry, Dr Subhashini Tiruvannamalai, Dr Saraswathi Salem, Dr Sharmila Trichy, Dr Maria Christina Thanjavur, Dr Malathi Coimbatore, Dr Lalitha Madurai, Dr Jebashin Nagercoil, Hosur Dr Sandhya, Dr Amrutha Bangalore, Dr Navneet Hyderabad, Dr Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.